Hi friends, welcome to Mantra channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சுருளி மலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுருளி மலையில் சுருளி ஆண்டவரை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். theni மாவட்டத்தில் உள்ள சுருளியில் சுருளி ஆண்டவர் கோயில் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. இது வந்து இங்கே ஒரு அதிசயம் என்னென்னா, பொதிகை மலையும் சதுரகிரி மலையும் இணைந்து மேற்கு தொடர்ச்சி மலை பிரிவுகளில் இருக்கிறது தான் வந்து இந்த சுருளி மலை. இதோட புராண பெயர் பார்த்தீங்க அப்படின்னா சுருதி மலை. மூலவர் வந்து சுருளி வேலையப்பர் மற்றும் சுருளி ஆண்டவர், உற்சவர் வந்து வேலப்பராகவும் இங்கே காட்சி தர்றாரு. இங்கே இருக்க தீர்த்தம் வந்து சுரபி தீர்த்தம் சுருளி தீர்த்தமாக வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு. இந்த தலத்தில் இனிய சுருதியுடன் அருவி கொட்டுவதால் சுருதி எனப்பட்ட தீர்த்தம் வந்து சுருளி அப்படின்னு சொல்லிட்டு வருங்காலத்த காலம் தொட்டு வந்து மருவிருச்சு. murugan உக்கும் சுருளி வேலப்பர் என்று தான் பெயரே இருக்குது. ஆண்டி கோலத்தில் இருப்பதால் இவர் வந்து சுருளி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அழைக்கிறாங்க. அருகில் விழா விநாயகர், மகாலிங்கம், சந்தான கிருஷ்ணன், வீரபாகு, ராமபிரான், லட்சுமணன், இதெல்லாம் இவங்க சிலை எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. murugan குடிகொண்டதால் நெடுவேல் குன்றம் அப்படிங்க வந்து இங்கே வந்து பழமையான பேர் ஒன்று இருக்குது. இந்த மலையில் அனைத்து தெய்வங்களும் வசிக்கிறதான்னு ஒரு ஐதீகம். இங்கு பூதநாராயணன் பெருமாள் கோயிலும் இருக்குது. பெருமாள் சன்னதிக்குள்ள சிவலிங்கமும் இருக்குது. இதனால் இங்கு விபூதி குங்குமம் வந்து த தராங்க. பொதுவாக வந்து பெருமாள் கோயிலில் வந்துட்டு தீர்த்தமும் துளசியும் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே மட்டும் வந்து சி சிவலிங்கம் இருக்கிறதுனால இங்கே விபூதியும் குங்குமமும் தராங்க. சடாரி ஆசீர்வாதமும் ச இங்கே வந்து செ செஞ்சுறாங்க. உச்சிக்கால பூஜையின் போது துளசி தீர்த்தமும் தராங்க. இந்த கோயிலில் பெருமாளுக்கு பரிவார மூர்த்தியாக நரசிம்மர் நரசிம்மர் சிவனுக்கும் தட்சிணாமூர்த்தியும் வந்து இருக்க இருக்கிறாங்க. இவர் இடது கையில் சின்முத்திரையுடன் காட்சி அளிக்கிறாரு. சுருளி ஆண்டவர் வந்து சன்னதியில் கிழக்கு பாகத்தில் அமைந்துள்ள இமயகிரி சித்தர் குகையும் வந்து மிகவும் பழமையான பிரபலமான பழமையான குகையாகவும் வந்து இங்கே இந்த குகை இருக்குது. இமயமலையில் வாழ்ந்த சித்தர் ஒருவர் சுருளிமலையில் தங்கி தவமேற்றி சிவபெருமான தரிசனம் வந்து செஞ்சதுனால இந்த குகையில் வந்து சிவலிங்கம் ஒன்றை வந்து அவர் பிரதிஷ்டை செஞ்சதாகவும் இது இமயகிரி சித்தர் குகை குகை அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இங்கு ஒருவர் மட்டும் படுத்து கொண்டு போகக்கூடிய இந்த குகையில் சிறிய துவாரம் தவழ் தவழ்ந்து தான் போகணும். அங்கே ஆகாச க கங்கை வரும் வழியில் பல குகைகளை வந்து நம்ம காணலாம். கோயில் உள்ள மலையில் கைலாச குகை அப்படிங்கிற ஒரு குகையும் இருக்குது. இந்த குகையில் சிவபெருமான் அகத்தியருக்கு காட்சி கொடு சொல்கிறாங்க. இந்த குகையை வந்து கைலாச குகை அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. சிவனின் திருமணத்தின் போது அனைவரும் இமயமலைக்கு சென்று விட வடக்கு உயர்ந்து தெற்கு தாழ்ந்தது. இதனால் உலக சமநிலையை இழக்க சிவன் தென்பொதிகை எனும் இம்மலைக்கு அகஸ்தியரை அனுப்பி உலகை சமய சமப்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு வரலாறு இங்கே இருக்குது. பின் இங்கே தங்கியுள்ள குகையில் வந்து பின்னாடி இங்கே இருக்க குகையில் வந்து சிவபெருமான் வந்து அகத்தியருக்கு திருமண கோலத்தில் வந்து காட்சி அளித்ததாகவும் வந்து ஒரு வரலாறு சொல்கிறாங்க இந்த சுருளி மலையில். இந்த குகையை தவிர விபூதி குகை, சர்ப்ப குகை, பாட்டடையா குகை, கிருஷ்ணன் குகை, கன்னிமார் குகை என பல குகைகள் வந்து இந்த சுருளிமலையை சுற்றி நிறையா குகைகள் இருக்குது. கோயிலில் அருகில் உள்ள மாமரத்தின் அடியிலிருந்து ஊற்று நீர் பொங்கி வந்து கொண்டே இருக்குது. இது வந்து ஒரு அதிசயமாக இருக்குது. நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த நீரை கிடைக்கும் இலை தழைகள் பாறை போல மாறுகிறது. பாறை மீது ஏற்படும் பாசி வழுக்குத்தன்மையின்றி இருப்பதும் வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. இங்குள்ள மரம் ஒன்றின் மீது தொடர்ந்து நீர் விழுந்ததில் பாறையாக மாறி காட்சியளிக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். கோயில் வளாகத்தில் விபூதி பாறையும் உள்ளது. இந்த பாறையில் தீர்த்தம் பட்டு ஈரமான மணல் துகள் காய்ந்த பின் வெண்ணிறத்தில் விபூதியாக வந்து மாறதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. இதைத்தான் வந்து இங்கே பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. இங்குள்ள முருகப்பெருமானுக்கு வந்து சர்க்கரை பொங்கல், இனிப்பு நெய் பொங்கல் புனித பிரசாதமாக கொடுக்குறாங்க. நீங்களும் வந்துட்டு theni மாவட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா அந்த கோயில் போயிருப்பீங்க. இந்த கோயிலோட வரலாறு இன்னும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தனா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tamilnaduல இருக்கவங்க எல்லாருமே வந்து முக்கியமாக போய் சுற்றி பார்க்க பார்க்குற ஒரு இயற்கையான காட்சி வந்து அது சுருளிமலை. அங்கே இருக்க சுருளி ஆண்டவரும் நம்ம வந்து வணங்கணும். மறக்காமல் எல்லோரும் போயிட்டு வாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you.